வீட்டில் வாஸ்து சாஸ்திரத்தில் சின்ன சின்ன விஷயங்கள் நிறைய சொல்லிக்கிட்டே வந்துட்டுருக்குறோம். அதே மாதிரி இன்றைக்கி நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயம், நம்ம வாழ்க்கையில் பொருளாதாரம் வளர்கிறதுக்கும் அறிவு வளர்கிறதுக்கும். என்னங்க பொருளாதாரங்கிறது ஒரு பக்கம், அறிவுங்கிறது ஒரு பக்கம். இது எப்படிங்க ரெண்டுமே சேர்ந்து வளரும்ன்றீங்களா? ஒரு இடத்துல வச்சா இதெல்லாம் வளரும். நார்த் ஈஸ்ட் டைரக்ஷனில் இந்த 5 பொருட்கள் ஏதாவது ஒன்று வச்சாலும் சரி, இந்த 5 வச்சாலும் சரி, நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் மாற ஆரம்பிக்கும். எல்லாமே வந்து செல்வ செழிப்புக்கானவங்க வளரும். ஏற்கனவே சொன்னோமா, செல்வ செழிப்புக்கானவங்க. இப்போ அவங்கள அந்த இடத்துல வச்சுட்டு ஒரு விளக்கு ஏற்றி வச்சு டிஃப்யூசர் லேம்ப் சொன்னோமா, டிஃப்யூசர் லேம்ப் ஏற்றி வச்சு அதில் அரோமா தெரப்பி போட்டு ஊதுபத்தி போட்டு புக்ஸ், நமக்கு தேவையான புக்ஸையும் கொண்டு வைக்கும்போது எல்லாமே இந்த 5 பொருட்களும் எல்லாமே வச்சாலும் சரி, ஏதாவது 1 2 வச்சாலும் சரி, ஈசானிய மூலையில் வைங்க. உங்கள் வாழ்க்கை சிறப்பாக செழிப்பாக நல்ல ஒரு அறிவோட செல்வத்தோடு இருக்கும். வாழ்க வளமுடன். Healing hands education healing centre தங்கள் அன்புடன் வரவேற்கிறது. வீட்டில் வாஸ்து சாஸ்திரத்தில் சின்ன சின்ன விஷயங்கள் நிறைய சொல்லிக்கிட்டே வந்துட்டுருக்குறோம். அதே மாதிரி இன்றைக்கி நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயம், நம்ம வாழ்க்கையில் பொருளாதாரம் வளர்கிறதுக்கும் அறிவு வளர்கிறதுக்கும். என்னங்க பொருளாதாரங்கிறது ஒரு பக்கம், அறிவுங்கிறது ஒரு பக்கம். இது எப்படிங்க ரெண்டுமே சேர்ந்து வளரும்ன்றீங்களா? ஒரு இடத்துல வச்சா இதெல்லாம் வளரும். அது எந்த இடம் கேட்குறீங்கன்னா, வீட்டில் இருக்கக்கூடிய ஈசானிய மூலை. இப்போ வீட்டில் இருக்கக்கூடிய ஈசானிய மூலை எந்த டைரக்ஷன் கேட்குறீங்க? புரியுது, வடகிழக்கு. சரிங்களா? இப்போ நான் உட்காந்துருக்கிற இடத்துலேருந்து இது எனக்கு வடக்கு. இப்போ நான் உட்காந்துருக்கிறது எனக்கு இது வடக்கு, எனக்கு இந்த பக்கம் இருக்கிறது கிழக்கு. சரிங்களா? அப்படி தெரியல அப்படின்னா நீங்கள் மொபைலில் காம்பஸ்னு இருக்கும், அதை போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காமிச்சிடும். வடகிழக்குன்னு தமிழில் என்னென்னு கேட்குறீங்களா? North east. North east English நமக்கு இப்போ இங்கிலீஷ் தானே தமிழாகவே இருக்குது. சரிங்களா? ஆக மொத்தம் வடகிழக்கு நார்த் ஈஸ்ட் டைரக்ஷனுங்க. நார்த் ஈஸ்ட் டைரக்ஷனில் இந்த 5 பொருட்கள் ஏதாவது ஒன்று வச்சாலும் சரி, இந்த 5 வச்சாலும் சரி, நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் மாற ஆரம்பிக்கும். ஃபஸ்ட்டு மண்பானையில் தண்ணி. நம்ம வீடில் வந்து நிறைய இடம் வச்சுருக்கிறோம். வீடு இருக்குது, ஹால் இருக்குது, கிச்சன் இருக்குது. ஒவ்வொருத்தரோட வீடு ஒரு ஒரு மாதிரி அமைப்பில் இருக்கும். ஒருத்தவங்களுக்கு இந்த பக்கம் கிழக்கு திசையில் இருக்கும், தெற்கில் இருக்கும், அந்த மாதிரி ஒரு ஒரு என்ட்ரன்ஸ் மாறி இருக்கும். ஆனால் எல்லா வீட்லேயும் ஈசானிய மூலைங்கிறது வடகிழக்கு திசை தான். அந்த வடகிழக்கு திசையில் ஒரு மண்பானையில் ஒரு ஸ்டாண்டு மாதிரி வாங்கி வச்சுக்கோங்க. ஸ்டாண்டில் வந்து சின்ன மண்பானை வச்சுக்கோங்க. மண்பானை தண்ணி ஊற்றி வச்சுருங்க. குடிக்கிற தண்ணி, நம்ம யூஸ் பண்ணுற தண்ணி, அதை வாங்கி வச்சுருங்க. இல்லை ஏற்கனவே இடம் இருக்க வச்சுருங்க. மண்பானையில் தண்ணி வைக்கணுங்க ஒன்று. இல்லையா செடி வளர்த்துருங்க. செடி வீட்டுக்குள்ளே எப்படி மணி பிளான்ட் வளர்த்துக்கலாம். சரிங்களா? உள்ளுக்குள்ளே ஒரு சின்ன தொட்டியில் ரெண்டாவது மணி பிளான்ட் மாதிரி வச்சு ஒரு சின்ன ஸ்டெம் மாதிரி வச்சு அதில் வச்சிங்கன்னா அப்படியே மணி பிளான்ட் சுற்றி சுற்றி வளர்ந்துக்கிட்டே இருக்கும். சரி, ரெண்டாவது நான் வீட்டுக்கு வெளியில் வச்சுருக்கேனே, வீட்டுக்கு வெளியில் ஈசானிய மூலையில் வைக்கிறது வேற, இது நான் சொல்கிறது வீட்டுக்குள்ளே வைக்கிறது. சரிங்களா? மூணாவது, நல்ல ஒரு வாசனையை தரக்கூடிய ஊதுபத்தி, நல்ல ஒரு வாசனையை தரக்கூடிய அந்த பொருட்கள், அரோமா தெரப்பின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அந்த அரோமா தெரப்பியில் வரக்கூடிய சில வாசனை பொருட்கள். இப்போ நம்மக்கிட்ட கூட ஒரு விளக்கு இருக்குது, டிஃப்யூசர் லேம்ப் இருக்குது. அந்த லேம்பில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு மேலே ஒரு ஸ்டாண்ட் மாதிரி இருக்கும், அதை வச்சுட்டு அதில் உள்ளுக்குள்ளே தண்ணி ஊற்றி பவுல் ஒன்று இருக்கும் சின்னதாக குட்டி, அதில் தண்ணி ஊற்றி இந்த டிஃப்யூசர் ஆயில் போட்டுட்டு மூடி வச்சிட்டோம்னா அது ஃப்ராக்ரன்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். அதை அங்கே வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. எங்கே ஈசானிய மூலையில். அப்படி இல்லை எங்கிட்ட எலக்ட்ரானிக் டிஃப்யூசர் இருக்குன்னா, எலக்ட்ரானிக் சுவிட்ச் போட்டிருக்குன்னா, ஐ மீன் சுவிட்ச் போட்டிருக்குன்னா அந்த எலக்ட்ரானிக் டிஃப்யூசர் போட்டு இந்த மாதிரி வாசனை திரவியங்கள் போட்டு வச்சா ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஈசானிய மூலையிலிருந்து வரக்கூடிய அந்த வாசனை வீட்டுக்குள்ளே நிறைய விஷயங்களை மாற்றி விடுவாங்க, நல்ல எனர்ஜி கொடுப்பாங்க. சரிங்களா? சரி, அடுத்தது ரொம்ப முக்கியமானது, பசங்க படிக்கிற புக்ஸ் இருக்குது பாருங்க. இல்லை நானே புக்ஸ் படிக்கிறேங்க, புக்ஸ் நான் அந்த கதை புக்கெலாம் கிடையாது, நம்ம லைஃப்பை டெவலப் பண்ணிக்கிறதுக்கான புக்ஸ். இப்போ நீங்கள் வந்து மேபி சாஃப்ட்வேர் இன்ஜினியராக இருக்கலாம், நீங்கள் வந்து ஒரு தொழில் அதிபராக இருக்கலாம், உங்களுக்கு சம்மந்தப்பட்ட புத்தகங்கள், ஸ்கூலில் படிக்கிற பசங்களுக்கு அவங்களுக்கு சம்மந்தப்பட்ட புத்தகங்கள் இருக்கு பாருங்க. அந்த புக்ஸை கூட ஈசானிய மூலையில் வைக்கும்போது நார்மலாக ஈசானிய மூலையில் வச்சா ஒரு விஷயம் வளரும். சரிங்களா? இப்போ இந்த புக்ஸை வைக்கும்போது அறிவு வளரும். புக்கு வளருமான்னு கேட்காதீங்க, அறிவு வளரும். சரிங்களா? நமக்கு நிறைய அந்த புக்கை சீரியஸாக சொல்கிறாங்க. நான் நிறைய புக் ரீடர், நிறைய புக்கு நிறைய படிப்பேன். சரிங்களா? கொஞ்ச நாளாக வந்து புக்ஸு வாங்குகிறேன், எடுத்து வைக்கிறேன், படிக்க முடியல. எனக்கு படிக்கணும்னு உள்ளுக்குள்ளே சொல்லுது, இன்ட்யூஷன் சொல்லுது, என்னால் படிக்க முடியல. என்னடா அது இந்த புக்கு படிக்கணும்னு தோணுது, படிக்கவே முடியல. டெய்லி என்ன பண்ணுவேன், டேபிள் மேலே எடுத்து வைப்பேன். இதை நீங்கள் படிக்கணும், அட்லீஸ்ட் நீங்கள் 10 பக்கமாக படிக்கணும் எடுத்து வைப்பேன், அது படிக்க முடியல. அப்புறம் என்ன தெரியுமா அங்கே பண்ணேன், ஈசானிய மூலையில் கொஞ்சம் புக்ஸை கொண்டு வந்து வச்சுட்டேன். அதான் ஒரு புக்கு. ஃபஸ்ட்டு ஒரு 4-5 புக்கு வச்சேன். 4-5 புக்கு வந்து இதுவா அதுவான்னு கன்ஃபியூஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இனிஷியலாக என்ன பண்ணேன், ஒரே ஒரு புக்கு ஒன்று வச்சுட்டேன். வச்சுட்டு இப்போ என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஏன்னா ஈசானிய மூலையை வளரும்னு சொல்லியிருக்காங்களே, என்ன நடக்குதுன்னு பார்ப்போம், நம்ம அறிவு வளருதா இல்லை புக்கு வளருதான்னு பார்ப்போம்னு சொல்லி வச்சுட்டேன். உண்மையாகவே வச்சுட்டு ஒரு 2 டேஸ் அப்புறம் அந்த பக்கம் அப்படியே வந்தேன். நான் நம்ம சென்டரில் இங்கே தான் அப்படியே வந்தேன். அந்த புக் எடுத்தேன், அப்படியே சேர் இருந்துச்சு, அப்படியே பக்கத்தில் உட்காந்து 10-15 பக்கம் படிச்சிட்டேன் சீரியஸாக. அதுக்கப்புறம் அடுத்து என்ன தெரியுமா நடந்துச்சு, புக்கை ஃபுல்லாக முடிச்சிட்டேன். கொஞ்ச நாள், 2 நாள் 2-3 நாள் புக்கை முடிச்சிட்டேன். அட உண்மைதான்ப்பா, அந்த புக்கிலேருந்து நிறைய இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணிக்கிட்டேன். அட உண்மைதான் அப்படின்னு இப்போ என்னோட எல்லா புக்ஸையும் கொண்டு வச்சிட்டேன். எதெல்லாம் படிக்க வேண்டியது இருக்கோ அந்த புக்ஸ்லாம் கொண்டு வச்சிட்டேன். அப்பப்போ எனக்கு டைம் கிடைக்குது, அப்பப்போ எடுத்து படிச்சுக்கிட்டு இருக்கேன். ஸோ வளருகிறது என்னது, அறிவு, ஞானம் எல்லாமே வளர்கிறது. அப்போ உங்கள் பசங்க படிக்கணும், நல்லா அவங்களோட அறிவு வளரணும்னா நீங்கள் இதை செய்யுங்க. சரி, ஓகே. அடுத்தது பெரியவங்க நீங்கள் ஏதாவது படிக்கணும்னு நீங்கள் பண்ணீங்கன்னா அதையும் வைங்க. அதுக்குன்னு கதை புக்கெலாம் படிச்சுட்டு இருக்காதீங்க. சரிங்களா? முக்கியமாக டிவி அப்புறம் இந்த மாதிரிலாம் விஷயங்கள் அங்கே வைக்காதீங்க, ஈசானிய மொழியில் வைக்காதீங்க. ஏன்னா அதை பார்க்குற இடத்துக்கு நமக்கு நேரம் கிடச்சி நம்ம பாட்டுக்கு வேடிக்கை பார்த்துக்கிட்டே உட்காந்துருப்போம், டிவியெல்லாம் பார்த்துக்கிட்டே இருப்போம். அப்போ எது வேணுமோ அதை மட்டும் அங்கே கொண்டு போய் வைங்க. அப்போ பணப்பெட்டி வைக்கலாமா? தாராளமாக வைக்கலாம். பணப்பெட்டி வைக்கலாம். பணப்பெட்டி வச்சு அங்கே வந்து பூஜை பண்ணினா பணம் நிறையா வளரும். பணப்பெட்டி நீங்கள் ஈசானிய மூலையில் வைக்கும்போது குபேரனோட சின்ன சிலை, குபேரனோட ஃபோட்டோ, இல்லை வெங்கடாஜலபதியோட ஃபோட்டோ, லக்ஷ்மி அம்மாவோட ஃபோட்டோ, இவங்க எல்லாமே வந்து செல்வ செழிப்புக்கானவங்க, வளரும். ஏற்கனவே சொன்னோமா, செல்வ செழிப்புக்கானவங்க. இப்போ அவங்கள அந்த இடத்துல வச்சுட்டு ஒரு விளக்கு ஏற்றி வச்சு, டிஃப்யூசர் லேம்ப் சொன்னோமா, டிஃப்யூசர் லேம்ப் ஏற்றி வச்சு அதில் அரோமா தெரப்பி போட்டு ஊதுபத்தி போட்டு புக்ஸ், நமக்கு தேவையான புக்ஸையும் கொண்டு வைக்கும்போது எல்லாமே வளர ஆரம்பிக்கும். இப்போ அங்கே வச்சுட்டா உடனே பணம் வந்துருமானா, நிச்சயமாக பணம் வருவதற்கான வாய்ப்புகள் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். புதிய புதிய ஐடியாக்கள் கிரியேட் ஆக ஆரம்பிக்கும். ஈசான்ய மூலையில் வைங்க. சப்போஸ் எங்கள் வீட்டில் பணப்பெட்டிலாம் அந்த மாதிரிலாம் தனியாக வைக்கலைங்க, நாங்கள் இப்போல்லாம் டிஜிட்டல் வேர்ல்டு ஆகிடுச்சு, எல்லாத்தையும் அப்படி வச்சுருக்கோம் அப்படின்னா உங்கள் வேலெட் கூட அங்கே வச்சுருங்க. வேலெட் வைங்க. ஒரு பணப்பெட்டி தான் வாங்கி வைங்களேன். பிளாஸ்டிக்கில் வைக்கக்கூடாது. பிளாஸ்டிக், எவர் சில்வர் அதெல்லாம் பணப்பெட்டி வைக்கக்கூடாது. உட்டனில் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. டீ குட்டன் ரொம்ப சிறப்பு. இப்போதைக்கு உங்ககிட்ட நார்மல் உட்டனில் ஒரு சின்ன பணப்பெட்டி தானே பரவாயில்ல. இல்லைங்க எங்கிட்ட வேலெட் இருக்குது, பர்ஸ் இருக்குது, நாங்கள் வைக்கலாமா, ஹேண்ட்பேக் வைக்கலாமா? அதாவது பணம் வைக்கக்கூடிய இருக்க பொருள் இருக்குது பாருங்கள், அதாவது ஒரு பாக்ஸு இல்லை வேலெட் பர்ஸு, அதை கொண்டு வந்து நாங்கள் வைங்க. சரிங்களா? இது அங்கே வைக்க வைக்க நமக்கு ஈசானிய மூலையில் வைக்கிற விஷயம் நிறைய வளர ஆரம்பிக்கும். ஈசானிய மூலையில் ஒரு வைப்ரேஷன் நம்ம வீட்டுக்குள்ளே கிடச்சிக்கிட்டே இருக்குது. அந்த வைப்ரேஷனை வளர்ச்சி அடையக்கூடிய வைப்ரேஷனாக இருக்குது. அங்கே எதை வைக்கிறீங்களோ அதை வளரும். கிரெடிட் கார்டு வச்சிடாதீங்க. லோன் அமௌண்ட்டு, லோன் டாக்குமெண்ட்லாம் அங்கே கொண்டு போய் வச்சிடாதீங்க. வளரும். லோன் சீக்கிரம் கட்டி முடிக்கணும். கட்டி முடிக்கணும். டெபிட் கார்டை கொண்டு போய் வைங்க. பாஸ்புக், பேங்க் பாஸ்புக்கை கொண்டு போய் வைங்க. வரவு அதிகமாகும், தானே லோன் அடைஞ்சிரும். புரியுதுங்களா? ஸோ இந்த 5 பொருட்களும் எல்லாமே வச்சாலும் சரி, ஏதாவது 1 2 வச்சாலும் சரி, ஈசானிய மூலையில் வைங்க. உங்கள் வாழ்க்கை சிறப்பாக செழிப்பாக நல்ல ஒரு அறிவோட செல்வத்தோடு இருக்கும். வாழ்க வளமுடன்.